இளைய Thalapathy Vijay அவர்களின் அறுபதாவது திரைப்படத்தின் டைட்டிலும் ஃபர்ஸ்ட் லுக்கும் இன்றைய தினம் வெளியாவதாக இருந்தது. இந்திய நேரம் ஐந்து மணிக்கு வெளியாவதாக இருந்த இந்த டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் ஆறு மணிக்கு தள்ளி போடப்பட்டது. இருப்பினும் ஆறு மணிக்கும் வெளியாகாமல் ஐந்தாம் தேதி வெளியாவதாக தள்ளி போடப்பட்டிருக்கின்றது. அதுவும் ஐந்தாம் தேதி பன்னிரண்டு மணி ஒரு நிமிடத்துக்கு இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிடுவதாக கூறியிருக்கின்றார்கள். இதை பார்த்து Ajith ரசிகர்கள் அனைவரும் இது ஒரு ஏமாத்து விளையாட்டு, ஏமாத்து ப்ரொமோஷன் என்று கூறி வருகின்றார்கள். அதற்கான காரணம், குறிப்பிட்ட நேரத்தில் சரியாக வீடியோ வெளியேற வேண்டும் என்பதற்காகவே யூடியூப் ஒரு அருமையான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வருகின்றது. அதாவது முன்கூட்டியே வீடியோவை அப்லோட் செய்து வைத்துக் கொள்ளலாம். அந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த வீடியோ அனைவர் கண்ணுக்கும் பார்வையிடச் செல்லப்படும். இப்படித்தான் அனைத்து திரைப்படங்களின் ட்ரெய்லர்களும் டீசர்களும் ஃபர்ஸ்ட் லுக்களும் வெளியிடப்பட்டு வருகின்றது. ஆகவே ஐந்து மணிக்கு வெளியிடுவதாகவும் ஆறு மணிக்கு வெளியிடுவதாகவும் கூறப்பட்டது அனைத்துமே ஏமாத்து விளையாட்டு, இதுவும் ஒரு ப்ரொமோஷனுக்கான வழி என்று அனைவரும் கூறுகின்றனர். அதாவது super star ரஜினிகாந்த் அவர்கள் kabali திரைப்படத்தின் ப்ரொமோஷன்களில் கலந்து கொள்ளாமல் ஆடியோ லான்ச் செய்யாமல் எவ்வாறு kabali படத்தை ப்ரொமோட் பண்ணினாரோ அதே போன்று Vijay அவர்களும் ஃபர்ஸ்ட் லுக் விடயத்திலேயே ஆரம்பம் செய்துவிட்டார் என்று Ajith ரசிகர்கள் அனைவரும் கூறி வருகின்றார்கள். இதற்கு பதிலளிக்கும் Vijay தரப்பினர் ஃபர்ஸ்ட் லுக்கில் ஒரு சிறிய திருத்தத்தை ஏற்படுத்தி புதிய பரிமாணத்தில் வழங்க இருப்பதாகவும் அந்த புதிய பரிமாணம் ஐந்தாம் தேதி பன்னிரண்டு மணி ஒரு நிமிடத்துக்கு குறிப்பிட்டதை போன்று அதே நேரத்தில் வெளிவரும் என்று கூறியிருக்கின்றார். இதுபோன்ற சூடான சினி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.